திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் பள்ளி தனியார் வாகன நிறுத்தம் திறப்பு விழா நடைபெற்றது மற்றும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் திமுகவின் வெற்றியை கொண்டாடும் வகையில் இனிப்புகளை வழங்கினர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களோடும், கழக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களுடன், சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பிறநகர சென்னை வளர்ச்சி குழும தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலோடு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பாக சேத்துப்பட்டு டாக்டர் குருசாமி சாலையில் பள்ளி தனியார் வாகன நிறுத்தம் திறப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி சுதாகர், நூற்றி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எல் சுந்தர்ராஜன், வட்ட செயலாளர் வான்மதி கதிரவன், சென்னை கிழக்கு மாவட்ட ஓட்டுநர் அணி அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, துணை அமைப்பாளர் தங்க செல்வன், எழும்பூர் சுப்பிரமணி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய வாகன நிறுத்தத்தை திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவின் வெற்றியை கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஸ்டாண்ட் தலைவர் எஸ் சிவக்குமார், செயலாளர் எஸ் ஷியாம்குமார், பொருளாளர் கே ரவிக்குமார், துணைத் தலைவர் ஜே செல்வம், துணை செயலாளர் டி திருமுருகன், இணை செயலாளர் கே எஸ் கோகுல் கிருஷ்ணன், ஸ்டாண்ட் செயற்குழு உறுப்பினர்கள் S Parthasarathy, K Murali, P Arumugam, P மோகன், K S Nedunchezhiyan, T Munirathinam, T Ganapathi, M Elangovan, C Jeeva, M Rajkumar, G S Vijayakumar மற்றும் ஸ்டாண்ட் உறுப்பினர்கள் P V Subramani, P Mahesh, N Sathishkumar, T Nedumaran, V Vijayakumar, N Sathish, K Yuvarajan, E Vijay, M Muthukumar, P Renganathan, M Nandakumar, M Anandan, T Charles, S Manikandan, P Shankar, E Prakash, M Natarajan, P Balaji, N Soundararajan, P Paranthaman, P Murugan, P Rajasekar, K Suresh, K Thanigaivel, T Venkatesh உள்ளிட்ட கார், தனியார் வாகனம் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் பலர் கலந்து கொண்டனர்.